அம்மா அல்ல கேக்கா சாப்பிடலாமா?
என்னது அது கேக்கா? எப்போ வாங்கினது? வாங்கி ஒரு வாரம் ஆச்சு கவி.
你别笑。
கவி, பாதியில் முள்ளு கிடக்கு, எடுத்து போட்டு வா.
ஆட்டியா?
No, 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 no.
என்ன பண்ண?
முள்ளு முள்ளு முள்ளு.
ஆ?
அம்மா அல்ல கேக்கா சாப்பிடலாமா?
என்னது அது கேக்கா? எப்போ வாங்கினது? வாங்கி ஒரு வாரம் ஆச்சு கவி.
你别笑。
கவி, பாதியில் முள்ளு கிடக்கு, எடுத்து போட்டு வா.
ஆட்டியா?
No, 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 no.
என்ன பண்ண?
முள்ளு முள்ளு முள்ளு.
ஆ?
ஹலோ ஆட்டா பாரு.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கான் ரொம்ப நேரமா? அதுவும் சிரிச்சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. டேய், போனை கொடு.
No, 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 no.
பேசுங்க, நல்லா பேசுங்க. ஏன் போயிட்டு திரும்பி வர?
பண்ணிட்டாமா?
ஆமா கவி, நாளைக்கெல்லாம் லீவு கவி. இன்னைக்கு மட்டும் அழுகாம எப்படியா ஸ்கூல் போயிட்டு வந்துடுறான். அண்ணே, செப்பல் விற்கிறீங்களா?
ஆமா.
சின்ன பிள்ளைக்கு இருக்கா? 5 வயசு பையனுக்கு இருக்கா? எவ்வளோல இருந்து இருக்கு?
இருக்கு.
எவ்வளோல இருந்து இருக்கு ரேட்டு?
அச்சாட்டா இருக்கு.
5 ரூபாய்க்கு இருக்கா? எது 5 ரூபாய்க்கு தருவீங்க?
இருக்கு.
எது எடுங்க. இது 5 ரூபாயா?
ஆமா. மண்ணு போட்டு போல, முள்ளு போட்டு போல, தண்ணி போட்டு போல.
2 ரூபாய்க்கு தர்றீங்களா?
ஓகே.
5 ரூபாய் அதிகமாக இருக்கு. ம்.
எங்க போறீங்க?
இந்த வர்றேன், கம்பு எடுத்துட்டு வரேன்.
அம்மா.
ஆமாம், போய் வெயிலில் ரெண்டு கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி 400 ரூபாய்க்கு செப்பல் வாங்கிட்டு வந்தா 5 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்குமா சொல்கிறேன். இந்த வர்றேன்டா, புரியுதா?
சொல்லுங்க அழகா.
சப்பலே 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 அன்னை அன்னைக்கு குளிக்கலாமா அண்ணே?
அண்ணே, செப்பல் விற்கிறீங்களா?
ம். ஆமா.
சின்ன பிள்ளைக்கு இருக்கா? 5 வயசு பையனுக்கு இருக்கா?
ஆ.
எவ்வளோல இருந்து இருக்கு?
இருக்கு.
எவ்வளோல இருந்து இருக்கு ரேட்டு?
அச்சாட்டை இருக்கு.
5 ரூபாய்க்கு இருக்கா?
ம்.
எது 5 ரூபாய்க்கு தருவீங்க?
இது.
எது எடுங்க. இது 5 ரூபாயா?
ஆமா. மண்ணு போட்டு போல, முள்ளு போட்டு போல, தண்ணி போட்டு போல, தண்ணி போட்டுட்டு சாக்கு போடணும்.
ஆ.
தண்ணியே போடணும்.
தண்ணியில் போடலாம்.
ம்.
ம்.
சாக்கு போடணும்.
2 ரூபாய்க்கு தர்றீங்களா?
ஓகே.
5 ரூபாய் அதிகமாக இருக்குது.
ம்.
ம்.
என்ன? சாக்கு போடுங்க.
இந்த வர்றேன், கம்பு எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா.
ஆமாம், போய் வெயிலில் நின்று கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி 400 ரூபாய்க்கு செப்பல் வாங்கிட்டு வந்தா 5 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்குமா சொல்கிறேன். இந்த வர்றேன்டா, புரியுதா?